அனைவருக்கும் வணக்கம். திருமலை Tirupati ஏழுமலையான் மீது நாம் கொண்ட பக்திக்கு அளவே இல்லை. ஆனால் அந்த திருவுருவத்தின் தாடையில் இருக்கும் அந்த காயம் ஏன் வந்தது என்று நீங்கள் என்றாவது யோசித்ததுண்டா? அடியவருக்காக Perumal பட்ட அந்த திருக்காயம், அதன் பின்னணியில் உள்ள மகத்தான பக்தி வரலாறு, இவற்றை நீங்கள் முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டுமா? இந்த காணொளியை ஒரு வினாடி கூட ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பாருங்கள். காரணம், இந்த திருவிளையாடலுக்காக பயன்படுத்தப்பட்ட அந்த கடப்பாறை இன்றும் திருமலையில் உள்ளது என்ற ஆச்சரியமூட்டும் தகவலையும் நீங்கள் அறியப் போகிறீர்கள். கிபி பன்னிரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் ஆனந்தாழ்வார் சுவாமிகள். இவர் ஸ்ரீராமானுஜரின் முதன்மை சீடராக விளங்கி ஏழுமலையானுக்கு சேவகம் செய்வதையே தன் வாழ்வின் இலக்காக கொண்டிருந்தார். அக்காலத்தில் திருமலையில் குடிநீர் பஞ்சம் ஏற்பட்டது. பக்த கோடிகளின் துயரத்தை போக்க திருவுளம் கொண்ட ஆனந்தாழ்வார் தனது கர்ப்பிணி மனைவியின் உதவியுடன் மலை மீது ஒரு பெரிய கிணறு தோண்டும் பணியை தொடங்கினார். இதுவே பெருமாளுக்கு தான் செய்யும் மிகச்சிறந்த தொண்டு என அவர் உறுதியாக நம்பினார். ஆனந்தாழ்வார் சுவாமிகளின் பக்தியின் ஆழத்தை உலகுக்கு உணர்த்த கருணை கொண்ட திருமலையப்பன் ஒரு சிறுவன் வேடத்தில் அங்கு காட்சியளித்தார். அந்த குழந்தை ஆனந்தாழ்வார் சுவாமிகளிடம் சென்று, ஐயா, நானும் இந்த சேவையில் தங்களுக்கும் தாயாருக்கும் உதவலாமா என்று பணிவுடன் கேட்டார். ஆனந்தாழ்வாரோ, இது நாங்கள் இருவரும் செய்ய வேண்டிய கைங்கரியம், தாங்கள் சென்று விளையாடலாம் என்று மறுத்துவிட்டார். ஆனாலும் அந்த சிறுவர் ஆனந்தாழ்வார் அறியாமல் அவருடைய கர்ப்பிணி மனைவிக்கு மண்ணை அள்ளிக் கொடுத்து பணியில் உற்சாகமாக உதவ ஆரம்பித்தார். தனது உத்தரவை மீறி யாரோ ஒருவர் தனது மனைவிக்கு உதவி செய்வதை பார்த்த ஆனந்தாழ்வார் சுவாமிகள் கோபத்தால் தன் நிலையில் இழந்தார். உடனடியாக தான் வைத்திருந்த இரும்பு கடப்பாறையை எடுத்து அந்த சிறுவரை நோக்கி வீசினார். அது அச்சிறுவரின் திருத்தாடையின் மீது பலமாக தாக்கியது. அங்கிருந்து ரத்தம் பீறிட்டு கிளம்பியது. கண நேரத்திற்குள் அந்த சிறுவர் அங்கிருந்து மறைந்து போனார். மனம் பதறிய ஆனந்தாழ்வார் விரைந்து கோயிலுக்குச் சென்று மூலவரை பார்த்தார். அங்கே அதே இரத்தக் காயம் ஏழுமலையான் பெருமாளின் திருத்தாடையிலும் வடிந்திருப்பதைக் கண்டு அவர் திகைத்து நின்றார். தான் தாக்கியது சாதாரண சிறுவரை அல்ல, அது தன் பக்தனுக்காக ஓடோடி வந்த பரந்தாமன் என்று உணர்ந்து ஆனந்தாழ்வார் வருந்தினார். உடனடியாக PachchaiKarpooram த்தை எடுத்து பெருமாளின் தாடையில் வைத்து அழுத்தினார். மேலும் தான் பெருமாளை தாக்கியதற்கான அடையாளமாக அந்த கடப்பாறையை ஒருபோதும் அங்கிருந்து எடுக்கவில்லை. பக்தர்களே, நீங்கள் திருமலை கோயிலுக்குள் பிரவேசித்தால் ஆனந்தாழ்வார் சுவாமிகள் மண்டபத்தில் அவர் பெருமாளை தாக்கிய அந்த கடப்பாறையை இன்றும் தரிசிக்கலாம். பக்தனுக்காகப்பட்ட காயத்தை அந்த Perumal இன்றும் தாங்கிக் கொண்டிருக்கிறார் என்றால் அதுதான் பக்தியின் மகத்துவம். இன்று ஏழுமலையான் திருத்தாடையில் PachchaiKarpooram சார்த்தப்படுவதின் வரலாற்றை அறிந்தீர்கள். இது போன்ற மேலும்.